கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப என் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமானா ஒரு புதிய காரியம் உனக்கு நேரிடும். இதை கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். அப்படின்னா என்ன? உங்கள் வாழ்நாள் முழுவதிலும் நீங்கள் பிறந்து இந்த உலகத்துக்குள்ளே வந்து இந்த நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காத ஒரு காரியம் நடக்கும். எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. வேதத்தில் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம். மோசேங்கிற தெய்வ மனிதனுக்கு விரோதமாக தாத்தான், கோராக், அபிராம் மூணு பேரும் எழும்புகிறார்கள். எண்ணாகமம் பதினாறு மூணுல. அப்பந்தான் மோசே ஆண்டவரை நோக்கி ஒரே ஒரு காரியம் சொல்கிறான். ஆண்டவரே, ஒரு புதிய காரியம் நேரிட்டா கர்த்தரே தேவன் என்பதை இவர்கள் அறிந்து கொள்வார்கள். அந்த புதிய காரியம் என்ன தெரியுமா? பூமி தன் வாயை பிளக்கணும், இவங்களை விழுங்கணும். சொல்லி சொல்லி முடித்த உடனே பூமி பிளந்தது, அவர்களை விழுங்கி போட்டதாக எண்ணாகமம் பதினாறு முப்பது சொல்லுகிறது. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலையும் எதுவரை நடக்காத காரியம்லாம் நடக்க போகுது. எத்தனை பேர் நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ தெரியாது, புதிய காரியம் நடக்கும். இப்போ புதிய காரியம் நடக்கணும்னா உங்களுக்கு காணப்பட வேண்டிய ஒரே ஒரு காரியம், உங்கள் சிந்தை, உங்கள் இருதயம், உங்கள் நினைவு எல்லாம் மாறட்டும். சுற்றில் இருக்கிற பிரச்சனைகள், மோசேங்கிற தெய்வ மனிதன் குரோதமாக மூணு பேர், அந்த மூணு பேர் பெரிய தலைவர்கள், ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் எழும்பினாங்க. இப்போ அதை மோசே பெருசாக நினைக்காம, என் கூட இருக்கிற தேவன் யார்? ஆதியாகமம் பதினேழு ஒன்று, சர்வ வல்லமையுள்ள தேவன். யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு, எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ள தேவன். அதை மட்டும் நம்பினாங்க. இன்னைக்கு நம்ம லைஃப்பில் நம்ம ஏன் புதிய காரியம் நடக்கலை தெரியுமா? கடந்ததை நினச்சி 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 வேதனைப்பட்டுட்டு இருக்கிறோம். அதெல்லாம் விட்டுருங்க. வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, ஏசாயா நாற்பத்தி மூணு பதினெட்டு பத்தொன்பது. இந்த ரெண்டு வசனத்தையும் சேர்த்து தான் நம்ம படிக்கணும். இதில் ஒன்று மட்டும் படித்தா பிரயோஜனம் இல்லை, இந்த ரெண்டையும் சேர்த்து தான் படிக்கணும். வேதம் சொல்லுகிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். நினைக்காத, சிந்திக்காத. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ புதிய காரியத்தை செய்வேன்.
நீ அதை அறிவீரா? வனாந்திரத்தில் வழிகள், அவாந்திரத்தில் ஆறுகள். புதிய காரியத்தை செய்யப்படுகிற. நல்ல கவனிங்க, முந்தி எதெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் மறந்துடுங்க. இந்த நினைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளை கொல்லுகிற ஒரு காரியம். நினச்சி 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 சென்னையில் ஒரு ஐயா அவங்களுடைய வீட்டுக்கு ஜெபிக்கிறத கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், அவங்க அவங்க என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, ஐயா என் லைஃப்பில் நான் நிறைய காரியத்தை இழந்தேன், நஷ்டப்பட்டேன். அதை காட்டிலும் இழந்ததை நினச்சி நஷ்டப்பட்டதை நினச்சி நினச்சி உள்ள உடையும். அப்போ தான் ஆண்டவர் சொன்னார், நான் புதிய காரியத்தை செய்வேன். மெயினில் இருக்கிற அந்த வீடை கடனுக்காக விற்றேன், ஊருக்கு அவுட்டரில் இடம் வாங்கினேன். ஆண்டவர் சொன்னார், நான் புதிய காரியத்தை செய்வேன். அப்போ ஊருக்கு வெளியே ரேட் சீப்பாக பல ஏக்கர் வாங்கினேன். ஆண்டவர் சொன்னால் புதிய காரியத்தை செய்வேன். நான் வாங்கி சில வாரத்துக்குள்ளே ஃபோர்வே அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஃபோர்வே வந்துச்சு. நான் வாங்கினதை காட்டிலும் பல மடங்கு ரேட் அதிகமாச்சு. கத்தை இழந்த எல்லாவற்றையும் கொடுத்துட்டார். நினச்சி பார்க்கல. புதிய காரியம் நடக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, அவர்களுடைய வாழ்க்கையில் புதிய காரியம் நிகழட்டும். அப்பொழுது கர்த்தர் இவர்களோடு கூட இருக்கிறதை அந்த உலகம் அறியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனில் பிதாவே, ஆமென், ஆமென். புதிய காரியம் நேரிடும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.